பிலிப்பியர் நாலாம் அதிகாரத்தில் வந்து என்ன சொல்றாரு? இந்தபடியே, அதாவது ஆதலால் எனக்கு பிரியமும் வாஞ்சையுமான சகோதரரே, எனக்கு சந்தோஷமும் கிரீடமுமானவர்களே, பிரியமானவர்களே, இந்தபடியே கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். இப்போ பிலிப்பியாய் பிலிப்பாய் சபை கர்த்தருக்குள்ள நிலைத்து இருக்குது. ஆகையினால மகிழ்ச்சியோடு இந்த வார்த்தையை சொல்லுகிறாரு. இந்த வார்த்தையில சொல்லும்போது நீங்க இப்படியே நிலைச்சிருங்க அப்படின்னு சொல்றாரு. நீங்க எனக்கு ஒரு கிரீடத்தை போல இருக்கிறீங்க. அதாவது கிரீடங்கிறது பண்ணின ஒர்க்மேன்ஷிப்லேயே பெஸ்ட்டாக பண்ணி முடிக்கிறதுக்காக கிடைக்கிறது. அப்போ அந்த அளவுக்கு பிலிப்பாய் சபையை குறித்து பவுல் சொல்றாருன்னா, அப்போ இந்த சபையில் என்ன இருந்திருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு கொஞ்சம் வசனங்களை நம்ம பார்ப்போம். இப்போ பிலிப்பாயி ஒன்றா பிலிப்பியருக்கு எழுதின ஒன்றாவது நிருபத்தில் வந்து நம்ம பார்க்குறோம், அவங்க வந்து கிறிஸ்துவின் நாளுக்கென்று துப்புரவ துப்புரவானவர்களும் இடரலற்றவர்களுமா இருக்கணும்னு சொல்கிறாரு. கனிகளால் நிறைந்தவங்களாக இருங்க என்று சொல்லி தான் ஆரம்பிக்கிறாரு. ரெண்டாவது நிருபத்தில் சொல்கிறாரு, ஆதலால் கிறிஸ்துவுக்குள் யாதொரு ஆறுதலும் அன்பினாலே யாதொரு தேறுதலும் ஆவியின் யாதொரு ஐக்கியமும் யாதொரு உருக்கமான பட்சமும் இரக்கங்களும் உண்டானால் நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்பும் உள்ளவர்களாய் இருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள். ஒன்றையாவது வாதியினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையுள்ளவர்களாக எண்ண கடவீர்கள். அவனவன் தனக்கானவைகள் அல்ல, பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. கிறிஸ்து இயேசுவில் உள்ள சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. அப்போ பிலிப்பாய் சபையில் அவர் கண்ட அவங்களுக்கு சொன்ன ஒரு உபதேசம் என்னன்னா, நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ள ஏக சிந்தையும் ஏக மனதும் உள்ளவங்களா இருங்க. நம்ம ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு இண்டிவிஜுவல்ஸாக இருக்கிறோம். நம்ம எல்லோருக்கும் வெவ்வேறு வாழ்க்கையில் வெவ்வேறு சூழ்நிலைகளில் நம்ம இருக்கிறோம். வெவ்வேறு தேவைகள் இருக்குது, வெவ்வேறு விதமான எண்ணங்கள் இருக்குது. ஆனால் கூட இயேசு கிறிஸ்துவுக்குள்ள ஒருமைப்படுகிறோம் பாருங்க. அவருடைய வார்த்தையை கேட்பதற்காக ஒன்று கூடி வந்திருக்கிறோம். ஒரே நோக்கத்தோட ஒரு வார்த்தையை கேட்கிறோம். அது என்ன? தேவன் எனக்கு இன்று என்ன வைத்திருக்கிறார், இயேசு கிறிஸ்து என்னோடு என்ன பேச விரும்புகிறார் என்று சொல்லி ஆர்வத்தோடு நம்ம கேட்கிறோம். அப்படி கேட்கும்போது நமக்குள்ள என்ன உண்டாகுது? ஒரு ஏக சிந்தை உண்டாகுது, ஒரு ஏக மனது உண்டாகுது. அது என்ன? இயேசு கிறிஸ்துவின் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிவது என்பதுதான். அந்த கற்பனைகள்ல ஒன்று என்ன? நம்ம நம்ம இடத்துல அன்பு கூறுவது போல அடுத்தவங்களிடத்திலும் அன்பு கூறுவது என்பது. அந்த அன்புக்கு தடையா இருக்கிறது என்ன தெரியுமா? வீண் பெருமை.
அப்புறம் வந்து ஆர்கியூமெண்ட்ஸ். இப்போது ஒரு ஒற்றுமைக்கு எக்ஸா ஆப்போசிட்டாக இருக்கிறது என்ன? வேற்றுமை. அந்த வேற்றுமை வர்றதுக்கு என்ன காரணம்? நான் நினைக்கிறது தான் சரி, நீ நினைக்கிறது தான் சரின்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணங்கள். அது எதனால் வருது? ஒரு மேட்டிமை, ஒரு பெருமையினால் வருது. இப்போ நம்ம தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி, கர்த்தாவே நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் உங்கள் வார்த்தையின்படி செய்கிறோம்னு சொல்லி ஒப்பு கொடுத்தோன்னு வைங்க, இந்த மேட்டிமையானது அது நம்ம இடத்துலேருந்து போய்விடும். அதுக்கு பிறகு நம்ம ஒருமைப்பட முடியும். இதைத்தான் அவர் சொல்கிறார். இது வந்து ரெண்டு நிலைமைகள்லேருந்து வரும். ஒன்று, அறியாமையில் இருக்கும்போதும் ஒரு விதமான ஒரு மேட்டிமையில் இருப்போம், நமக்கு தெரியும்னு நினச்சிக்கிட்டு இருப்போம், நமக்கு ஒன்றும் தெரியாது. ஓரளவுக்கு நமக்கு தெரிஞ்ச பிறகும் கூட இந்த மேட்டிமை வர முடியும். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ரெவலேஷன்ஸை நான் வச்சுக்கிட்டு எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு நான் நினைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம எல்லோருமே கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக தினம் தினம் கற்றுக்கொண்டே இருக்கிறோம். இன்றும் இந்த வார்த்தையை நமக்கு கொடுத்துருக்கிறாருன்னா இன்றும் நம்மளோடு பேசுகிறார். ஸோ ஒவ்வொரு நாளும் அமைதியோடு கேட்டு கற்றுக்கொள்ளுகிறோம். இது ஒன்று. ரெண்டாவது என்ன சொல்றாருன்னா, நமக்கானவைகளை மாத்திரம் நம்ம நோக்காம மற்றவங்களுக்கானவைகளையும் நோக்கணும். அப்போ என்னன்னா, என்னை விட நான் அடுத்து இருக்கவங்கள நான் மேன்மையாக எண்ணணும், அடுத்தவங்களுக்குரிய தேவைகளை நான் கவனிக்கணும், அடுத்தவங்களுக்காக நான் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதுதான். ஸோ இந்த காரியத்தை தான் நம்ம வந்து இந்த ஏக சிந்தை, ஏக மனது, ஒரு ஒருமைப்பாடு என்கிற காரியத்தில் பிரதானமாக நோக்குகிறோம். அதுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே ஒரு உதாரணமாக பவுல் சொல்லுகிறார். நம்ம இயேசப்பா வந்து என்ன செய்கிறாரு? தன்னைத்தான் வெறுமையாக்குகிறார். அவர் வந்து தேவனுடைய சாயல், ஆனால் அதை ஒரு கொள்ளையாடின பொருளாக எண்ணாம தன்னைத்தான் வெறுத்து அவர் வந்து வெறுமையாக்கினார் என்று சொல்லி, அப்படியானா நம்ம மீது அன்பு கூர்ந்து நமது பாவங்களை சுமந்தாரு, நமக்கு தேவ வார்த்தைகளை கொடுத்தாரு, ஜீவ வழிகளை கற்றுக் கொடுத்தாரு. ஆனால் அவரை பற்றி அவர் எதுவுமே அவர் இது பண்ணி கொள்ளலை. அதே மாதிரி நம்மளும் we must care and have a burden for one another என்பது ஒரு கொடுக்கக்கூடிய உபதேசமாக இருக்குது. அடுத்து மூணாவது நிருபத்தில் எழுதுறாரு, மூணாவது அதிகாரத்தில் சொல்றாரு, மேலும் என் சகோதரரே கர்த்தருக்குள் சந்தோஷப்படுங்கள். எழுதினவைகளையே எழுதுவது எனக்கு வருத்தம் அல்ல, அது உங்களுக்கு நலமாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சில எச்சரிப்பான காரியங்களையும் சொல்றார். அது எச்சரிப்புக்கு போறதுக்கு முன்னாடி அவர் சொன்ன காரியத்தை பாருங்க. ஏசப்பாவுக்குள்ள நம்ம எப்போதும் சந்தோஷமா இருக்கணும் என்று சொல்றார். அப்படியானா என் சந்தோஷத்தை இன்னைக்கு தடை செய்கிற விஷயங்கள் என்னென்ன என்று பார்க்கும்போது, எதிர்காலத்தை குறித்த கவலை, அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், அப்புறம் வந்து கடந்த காலத்தை குறித்த நினைவுகள், சஞ்சலங்கள், இவைகள் எல்லாவற்றையும் நீக்குவதற்கு நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வல்லமை பொருந்தினவராக இருக்கிறாரு. ஏன்னா அவருடைய நாமத்தில் நம்ம ஜெபிக்கும் பொழுதெல்லாம் புத்தி கெட்டாத தேவ சமாதானம் நம்ம இருதயத்தை ஆளுகை செய்து, அப்போ நம்ம என்ன புரிந்து கொள்கிறோம்? நான் இயேசுவினுடைய கற்பனைகளை கை கொண்டு நடக்கிற பொழுதெல்லாம் என் தேவைகளை அவர் சந்திக்கிறேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறாரு. ஆகையினால அவர் என்னை கைவிடுவதில்லை.
அவர் என்னை விட்டு விலகுவதும் இல்லை கைவிடுவதும் இல்லைன்னு சொன்ன வாக்கு தத்தத்தை நிச்சயமாக நான் சுதந்திரித்துக் கொள்ளுவேன். ஏன்னா முந்தின காலத்தில் எனக்கு இயேசுவை பற்றி தெரியாது. ஆகையினால நான் தவறான எண்ணம் கொண்டிருந்தேன். எப்படி வேணால் வாழலாம், இயேசு அன்பு செய்வாருன்னு நினச்சேன். ஆனால் இப்போ நான் மனம் திரும்பிட்டேன். அவருடைய வார்த்தைகளின்படி வாழ நான் என்னை ஒப்பு கொடுத்திருக்கிறேன். இனி என்னுடைய தேவைகள் அவருடைய தேவைகளாக இருக்குது. எனக்கு என்ன தேவையோ அவைகளை அவர் சந்திப்பார். ஏன்னா அவருடைய ராஜ்யத்தை நீதியை தேடுகிறவர்களுக்கு அவர் கூட இருக்கிற எல்லாத்தையும் ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாரு. ஆகையினால செய்வார். இது நம்மை சந்தோஷத்துக்குள்ளாக மாற்றுகிறது. அதே மாதிரி கடந்த கால கவலைகள் எல்லாவற்றையுமே நம்ம வந்து என்ன செய்கிறோம், அதிலிருந்து நம்ம விடுபடுகிறோம். ஏன்னா கிறிஸ்து இயேசு எல்லாவற்றையும் மன்னித்திருக்கிறாரு. ஆகையினால எந்த ஒரு ரிக்ரெட்ஸும் தேவையில்லை. ஏன்னா இன்னொரு விஷயம் பாருங்க, God is not only a healer but he is a restorer. இப்போ நான் வந்து நான் என்னுடைய பாஸ்ட் லைஃப்பில் நான் பல தவறுகளை செஞ்சிட்டேன். அதனால் நான் நிறைய மிஸ்டேக்ஸ்னால என் வாழ்க்கையில் நிறைய விஷயம் போயிருச்சு, நிறைய விஷயங்களை இழந்துட்டேன். இனி அதனால் எனக்கு என்ன பிரயோஜனம், நான் விட்டது விட்டதுன்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் இயேசு ஆண்டவர் வந்து அவரால் கடந்த காலத்துக்கும் போய் நம்மளுடைய எல்லா காரியங்களையும் நிவர்த்தி செய்ய அவராலே ஆகும் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ அப்போ இழந்து போனதை அவர் மீட்டெடுப்பார். அதனால நம்ம ஏசப்பாவுக்குள்ள சந்தோஷமாக இருக்கணும் என்பதைத்தான் இதில் நான் புரிந்து கொள்ளுகிறேன். அதே மாதிரி நமக்கு கொடுக்கக்கூடிய எச்சரிப்பு என்ன? நாய்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், பொல்லாத வேலையாட்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், சுண்ணத்துக்காரருக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அப்போ ரிலீஜியன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில், அதாவது மதங்கள் என்று சொல்லக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய ரிலீஜன்ஸ், அதில் அதனுடைய போதகர்கள், கள்ள போதகர்கள், இவங்க கிட்ட எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா இவங்க என்ன செய்வாங்க, தேவனுக்கு ஏற்ற வார்த்தைகளை நமக்கு சொல்லாம அவங்களுடைய வயிற்றுக்கு ஊழியம் பண்ணி கள்ள போதகங்களை கொடுத்து நம்மை ஏமாற்றி விடுவார்கள். ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை இருக்குது. அந்த தேவை சந்திக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அது தேவனுடைய சித்தத்தின்படி நடக்கும் பொழுதுதான் அது நடக்குமே தவிர, நீ எப்படி வேணா வாழ்ந்துக்கோ, ஆனால் நீ கேட்குறதெல்லாம் ஆண்டவர் கொடுப்பாருன்னு சொல்லி இவங்க ஏமாற்றுவார்கள். ஏன்னா அவனுங்களுக்கு தெரியும் இவங்களால வந்து என்ன செய்ய முடியாது, இருக்கிற சூழ்நிலையில் இவங்களுக்கு ஒன்றும் மாற போகிறதில்ல, இவங்க மனமாற்றம் இல்லை இவங்களுக்கு. அதனால் இவங்களுக்கு தேவை என்ன, ஷார்ட்கட்டில் இவங்க ப்ராப்ளம் சால்வ் ஆகணும்னு தான் வந்திருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு ஷார்ட்கட்டை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி இவங்க என்ன செய்வாங்க, இந்த கேட்டுக்கு ஏதுவாக வேதத்தை புரட்டி விடுவாங்க. அதனால் நம்மளை எச்சரிக்கையாக இருக்க சொல்கிறார்.
அதே மாதிரி சில பேர் மாம்சத்தை குறித்து மேன்மை பாராட்டுறவங்க என்ன செய்வாங்க, நீங்கள் இதை இதெல்லாம் செய்யுங்க என்று சொல்லி சொல்லக்கூடியவங்க. இப்போ நிறைய நம்ம கேட்டிருக்கோம் இல்லைங்களா, இப்போ பூஜை பண்ணக்கூடிய விஷயங்கள், அல்லது வந்து ஒரு கோயிலுக்கு நேர்ந்து கொண்டு செய்யக்கூடிய காரியங்கள், நேர்ச்சை, இது அதுன்னு நிறைய சரீரத்துக்குரிய முயற்சிகள். இது எதை எதை செஞ்சால் நீங்கள் தேவனுடைய ஈவை சம்பாதித்து கொள்ளலாம். வசனம் தெளிவாக சொல்லுது, நம்ம வந்து தேவனிடத்துல கிரியையினால் அல்ல, அவர் கிருபையினால தான் கிட்டி சேர முடியும்னு. அப்போ தேவன் எதிர்பார்க்கறது என்ன? இருதயத்தில் நமக்கு உண்டாகக்கூடிய ஒரு விருத்த சேதனம். அதன் நிமித்தம் நம்ம என்ன செய்கிறோம்? மனம் மாறி ஆண்டவரே உங்களுக்கு கீழ்ப்படுகிறேன் என்று சொல்லுவதைத்தான் விரும்புகிறாரே தவிர, சரீரத்தில் நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு என்ன செஞ்சாலும், அது சொல்லியிருக்கு, நம்ம சரீரத்தையே சுட்டடிக்க கொடுத்தாலும் அன்பு நமக்கு இல்லைன்னா பிரயோஜனம் இல்லைன்னு. அப்போ என்ன வேணால் செய்ய முடியும், ஆனால் அதனால் பிரயோஜனம் இல்லை. ஆகையினால தான் பாருங்கள், இன்னைக்கு தேவ பக்தியை புரட்டி எவ்வளவு கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கு. நிறைய பேர் வந்து மாம்சபூர்வமாக எவ்வளவோ கஷ்டப்பட ரெடியாக இருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம பார்க்க முடியும், நிறைய ரிலீஜனில் அப்படி தான் மிகுந்த போராடுறாங்க தேவனுடைய ஈவை சம்பாதிக்கணும்னு. ஆகையினால அந்த மாதிரி காரியங்களால் பிரயோஜனம் இல்லை என்பதைத்தான். சரி, கடைசியாக நம்ம நாலாம் அதிகாரத்துக்கு வந்துடுவோம். ஆகையினால பவுல் இந்த இதை சொல்லிட்டு அந்த சபையில் இருக்கிற ரெண்டு பேரை உதா உத ஒரு உதாரணமாக காண்பிக்கிறாரு. கர்த்தருக்குள் ஒரே சிந்தையாயிருக்க எயோதியாளுக்கும் சிந்திகேயாளுக்கும் புத்தி சொல்லுகிறேன் என்கிற இந்த ரெண்டு சகோதரிகள், எயோடேசி அண்டு சிண்டிகே அப்படிங்கிற ரெண்டு சிஸ்டர்ஸு, இவங்களை பற்றி சொல்கிறாரு. இவங்க ஒரே சிந்தையாக இருக்கணும்னு சொல்கிறாரு. இவங்க ரெண்டு பேருமே சுவிசேஷத்துக்காக போராடுறாங்க. இவங்களுடைய நாமங்கள் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்குன்னு சொல்கிறாரு. அதே நேரத்தில் நீங்கள் என்ன செய்யணுமா, இந்த இந்த சகோதரிகளுக்கு நீ உதவியாயிரு என்று சொல்லி இவருக்கும் வந்து புத்தி சொல்கிறாரு. அதே மாதிரி மறுபடியும் நாலாம் வசனத்திலையும் சொல்கிறாரு, கர்த்தருக்குள் எப்போதும் சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். இப்போ சந்தோஷத்தை குறித்து இதோட நம்ம மூன்று முறை பார்க்கிறோம். இவ்வளவு முறை சொல்லுவதற்கு காரணம் என்ன? நம்ம இருதயத்தில் ஒரு மகிழ்ச்சி என்கிற ஒரு உணர்வு கர்த்தராலே வரும் காரியம். இப்போ அந்த மகிழ்ச்சிங்கிறது உலகப்பூர்வமாக நம்ம நினைக்கிறது நடக்கும்போதோ அல்லது நம்ம விருப்பமானது எல்லாம் பெற்றுக்கொள்ளுகிற பொழுதோ அப்போ நமக்கு வரக்கூடிய அந்த சந்தோஷம் ஒரு டெம்பரரியான ஒரு சந்தோஷம். ஆனால் கிறிஸ்து எனக்குள்ளே கொண்டு வரக்கூடிய ஒரு மெய்யான ஒரு சந்தோஷம், அது எதனால் வருவது? தேவனால் பெற்றுக்கொண்ட சமாதானம், அதனால் வரக்கூடிய ஒரு மன மகிழ்ச்சி. அந்த சந்தோஷத்தில் நம்ம நிறைவாக இருக்கும்போது தான் என்னாகும், ஒரு கண்டென்ட்ஃபுல் ஹார்ட் நமக்கு இருக்கும், ஒரு சாந்த குணம் இருக்கும்.
ஒரு அமைதி இருக்கும். அப்படி இல்லைன்னா என்ன வாழ்க்கை, நான் என்னத்தை இது பண்ணேன் அப்படிங்கிற ஒரு விதமான ஒரு விரக்தி நமக்குள்ளே வந்துருச்சுன்னு சொன்னால், நமக்கு நிகழ்காலத்தில் எந்த சந்தோஷங்கள் இருந்தாலும் அதை நம்மால் அனுபவிக்க முடியாது. அதே மாதிரி தேவனிடத்தில் நம்ம சந்தோஷமாக ஜெபம் பண்ண முடியாது. அப்போது ரிக்ரெட்ஸ் நமக்கு இருக்கவே கூடாது. அந்த ரிக்ரெட்ஸுங்கிறது என்ன? சந்தோஷம் குறைவுபடுவதனால வர்றது தான் இந்த மாதிரியான ரிக்ரெட்ஸ். இதை ஏதோ பண்ணேன், இதை மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கடந்த காலத்தை குறித்து கவலைப்படுவதோ அல்லது எதிர்காலத்தை குறித்து கவலைப்படுவதோ சந்தோஷத்தை நம்ம இடத்துலேருந்து எடுத்து போட்டு விடுகிறது. அதனால தான் ரெண்டு முறை சொல்றார், எப்போதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். அப்போ நம்ம இன்னைக்கு ஆராய்ந்து பார்க்கணும், நமக்குள்ள சந்தோஷம் இருக்குதா? கிறிஸ்துவுக்குள்ளாக நான் சந்தோஷப்படுகிறேனா? சந்தோஷம் இல்லை என்று சொன்னால் நம்ம சோதித்து பார்த்து அப்போ தேவனிடத்துல போய் அதை நம்ம ஜெபத்தில் தெரிவிக்க முடியும். ஆண்டவரே, எனக்குள்ள இந்த ஒரு பாரம் இருக்குது, அதுக்கு காரணம் இதுதான் என்பதை நான் அறிகிறேன், இதிலிருந்து ஆண்டவரே என்ன நீங்கள் மீட்டெடுங்க என்று சொல்லி. ஸோ அதைத்தான் இங்கே சொல்கிறாரு, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். இப்போ தேவனிடத்துல போய் நீ ஜெபம் பண்ணு, எனக்கு இந்த காரியங்கள் தேவை இருக்குதுங்கிறத சொல்லு. ஆனால் சொல்றதுக்கு முன்னாடி முதல்ல நீ ஸ்தோத்திரம் பண்ணுங்கிறார். அப்போ அதுலேயே ஒரு ஆன்சர் அடங்கி இருக்குது. எப்போதுமே நம்ம கடந்த க இப்போ இப்போ இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு குறைவுபாடு இருக்குன்னு நினச்சோம்னா, அந்த குறைவுபாடை சொல்றதுக்கு முன்னாடியே நமக்கு கிடைச்ச நிறைவுகளை முதல்ல நம்ம மனசுல கொண்டு வந்தாலே நம்ம வாய் நன்றியினால நிறைந்து விடும். உதாரணமாக நம்ம இப்படி ஜெபிக்கிறோன்னு வைங்க, ஆண்டவரே இன்னைக்கு நான் பிறந்ததுலேருந்து எனக்கு கொடுத்த நல்ல தாய் தகப்பன், எனக்கு கொடுத்த நல்ல சகோதர சகோதரிகள், என்னுடைய வாழ்க்கையில் நான் அடைந்த நன்மைகள், நான் படித்து ஒரு வேலைக்கு போகவோ இந்நாள் வரைக்கும் இருக்கிறேன், அது மட்டும் இல்லை எனக்கு ஒரு குடும்பத்தை கொடுத்துருக்கீங்க, வீட்டை கொடுத்துருக்கீங்க, ஒவ்வொரு காரியத்தையாக நம்ம சொல்லி கர்த்தருக்கு நன்றி செலுத்த செலுத்த நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இருதயம் மகிழ்ச்சியினால் நிறையும். ஏன்னா அவ்வளவு பெற்று கொண்டிருக்கிறோம் உண்மையிலே. அது மட்டுமல்ல, நம்ம இன்னைக்கு நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் கர்த்தருடைய கிருபை. இன்னைக்கு எவ்வளவோ நோய்களுக்கு மத்தியில், எவ்வளவோ உபத்திரவங்கள் பிரச்சனைகளுக்கு மத்தியில் நம்மை கர்த்தர் ஜீவனோடு வைத்திருக்கிறார். இது எல்லாமே ஒரு பெரிய நமக்கு கிடைத்த பாக்கியம். அதனால் இவைகள் ஒவ்வொன்றுக்காக நம்ம நன்றி செலுத்தும் போது நம்ம இருதயம் சந்தோஷத்தினால நிறைய தொடங்கும் என்பதுதான். அதுக்கப்புறம் போட்டிருக்கு பாருங்க, எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும்.
God will seal our hearts and minds with peace and joy that comes from Jesus Christ our Lord. ஏசப்பா நம்ம இருதயத்தில் நிரப்பி இருக்கும் பொழுது சமாதானமும் சந்தோஷமும் நிறைவாக இருக்கும். நம்முடைய சந்தோஷத்தை யாரும் எடுத்துக்கொள்ள மாட்டான்னு சொல்லி ஆண்டவர் சொன்னார். காரணம் என்ன? இந்த உலகத்திலிருந்து வரக்கூடிய தேவையில்லாத விஷயங்கள் நம்மை கலகப்படுத்தி நம்முடைய சந்தோஷத்தை பறித்து கொள்ள தான் அது பார்க்குது. ஏன்னா மகிழ்ச்சியோடு இருக்கும் பொழுது நம்ம கர்த்தருக்குள்ள மன நிறைவோடு இருப்போம். அதனால் அதை நம்ம காத்துக்கொள்ளணும். அடுத்து சொல்றாரு, கடைசியாக சகோதரரே, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதியுள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள். நீங்கள் என்னிடத்தில் கேட்டும் கற்றும் அடைந்தும் இருக்கிறவைகள் எவைகளோ அவைகளையே செய்யுங்கள். அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார். இப்போ இந்த ரெண்டு காரியங்களை முதல்ல ஒரு எட்டாம் வசனத்தை பார்ப்போம். அப்போ நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும், காணக்கூடியதோ நம்ம மனதில் சிந்திக்கக்கூடியதோ, அது எதுவாக இருந்தாலும் அது எப்படிப்பட்டதாக இருக்கணும்? இப்படிப்பட்டதாக இருக்கணும். உண்மை உள்ளதாக இருக்கணும், ஒழுக்கம் உள்ளது, நீதி உள்ளது, கற்புள்ளது. அப்போது நான் அப்படி தான் யோசித்து பார்க்குறேன். அப்போ நம்ம ஒவ்வொரு விஷயத்தை பார்க்குறோம். நம்ம பார்க்குற விஷயங்கள் இந்த விஷயங்கள் இல்லைன்னு சொன்னால் அதை பார்ப்பது வீண் இல்லைங்களா? பொழுதுபோக்குவதற்காகவோ வேறு எந்த ஒரு காரியத்துக்காகவோ நம்ம செய்கிற ஒரு விஷயத்தில் கர்த்தர் சொல்லியிருக்கிற இந்த காரியங்கள் இருக்குதான்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னால், அப்போ கர்த்தருக்கு ஏற்றவைகளை நம்ம சிந்திக்கிறோம் என்பதை நம்ம நிச்சயப்படுத்தி கொள்ள முடியும். அதே மாதிரி பவுல் வந்து எப்படி அவர் தேவனுக்காக தொடர்ந்து பிரயாசப்பட்டார், கர்த்தருக்காக தொடர்ந்து ஓடினார். பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி நான் ஆர்வமுடனே ஓடுகிறேன் என்று சொல்லி அவர் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருந்தார். அதே மாதிரி நான் அடைந்து விட்டேன், நான் எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டேன்னு நினைக்காம, இன்னும் நான் அடைய வேண்டியது எவ்வளவோ இருக்குது இயேசு கிறிஸ்துவுக்குள்ளான்னு சொல்லி நம்ம நடந்தோம்னு சொன்னா, அப்போ சமாதானத்தின் தேவன் உங்களோடு கூட இருப்பாரு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அப்ப சமாதானத்தின் தேவன் நம்மளோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு காரியம் பாருங்க. வெளிப்படுத்தல்ல இருந்து ஒரு சில வார்த்தைகள் இங்க கொடுத்துருக்கிறேன். வெளிப்படுத்தல்ல வந்து இயேசு ஆண்டவர் எபேசு சபைக்கு சொல்லும்போது சொல்றாரு, எபேசு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், ஏழு நட்சத்திரங்களை தம்முடைய வலதுகரத்தில் ஏந்தி கொண்டு ஏழு பொன் குத்துவிளக்குகளின் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறவர் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளையும் உன் பிரயாசத்தையும் உன் பொறுமையையும் நீ பொல்லாதவர்களை சகிக்க கூடாதிருக்கிறதையும் அப்போஸ்தலர் அல்லாதவர்கள் தங்களை அப்போஸ்தலர் என்று சொல்லுகிறதையும் நீ சோதித்து அவர்களை பொய்யர் என்று கண்டறிந்ததையும் நீ சகித்து கொண்டிருக்கிறதையும் பொறுமையாயிருக்கிறதையும் என் நாமத்தின் நிமித்தம் இளைப்படாம் இளைப்படையாமல் பிரயாசப்பட்டதையும் அறிந்திருக்கிறேன். ஓ எபேசு சபையை குறித்து கர்த்தர் மகிழ்ச்சியோடு சொல்லுகிறார், இவைகளெல்லாம் நீ செய்தாய் என்று சொல்லி. அது என்னவென்று சொன்னா, கர்த்தருக்குள்ள பிரயாசப்பட்டாங்க. அது என்னவா இருக்கும்? கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி நடந்தாங்க. அவங்க அநேகருக்கு போய் சுவிசேஷத்தை சொல்லியிருக்கிறாங்க, நன்மை செய்ய மறக்காம இருந்திருக்கிறாங்க. இவைகளெல்லாம் பிரயாசம். அதே மாதிரி விசுவாசத்தை காத்துக்கொள்வதற்காக, ஆவியின் கனி கொடுப்பதற்காகவும் பிரயாசப்பட்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, யாரெல்லாம் பொல்லாதவங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. பர் அப்போஸ்தலர்கள் இல்லாமல் போலியாக வரக்கூடியவங்களையும் கண்டுபிடிக்கக்கூடிய அளவில் வேதத்தில் அவங்க தெளிவாக இருந்ததுனால ஆவியானவர் அவங்களுக்கு காண்பித்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி பொறுமையும் சகிப்புத்தன்மையும் கூட இருந்தது, எல்லாம் இருந்தது. ஆனால் நீ ஆதியில கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு ஒரு குறைவு உண்டுங்கிறார். அப்போது நம்ம அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ள அனலாகவும் இருக்க வேண்டும், அதே நேரத்தில் ஆதி அன்பை விட்டு விடாமலும் இருக்க வேண்டும். முதல்ல நான் பிடிக்கப்பட்ட பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே பிடிக்கப்பட்டு அவருக்கு ஏற்றவனாய் நான் மாறின பொழுது மனதுக்குள்ள வந்து என்ன இருந்திருக்கும், ஒரு லேர்னிங் மென்டாலிட்டி, ஆண்டவர்கிட்ட நிறைய கற்றுக்கொள்ளணுங்கிற ஒரு லேர்னிங் மென்டாலிட்டி, தொடர்ந்து ஒரு எக்ஸல், லேர்னிங் அண்ட் எக்ஸல்னு சொல்லுவாங்க. கற்றுக்கொள்ளவும் வேண்டும், தொடர்ந்து கற்றுக்கொண்ட பாதையில் வேகமாக பயணிக்கவும் வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு வேகம், அது என்னிடத்துல குறைந்து போகுதா என்பதை இயேசு ஆண்டவர் பார்க்க சொல்றார். என்ன போட்டு சொல்றாரு பாருங்க, நீ இன்ன நிலையிலிருந்து விழுந்தா என்பதை நினைத்து மனம் திரும்பி ஆதியிலே செய்த கிரியைகளை செய்வாயாக. ஏன்னா நான் எந்த இடத்துல இருந்தேன், இப்போ எங்கே வந்திருக்கேங்கிறத நான் தான் கண்டுபிடிக்க முடியும். இதை வந்து வெளியிலிருந்து சொல்றது ரொம்ப கடினம். ஆனால் உள்ளார நம்ம யோசித்து பார்த்தோம்னா, நம்ம ஃபஸ்ட்டு ஏசப்பா கிட்ட விசுவாசத்தில் வந்தப்போ எந்த மாதிரி நம்ம ஜீலா நம்ம இருந்தோம், இப்போ எந்த இடத்துல இருக்கிறோங்கிறத நம்ம சோதித்து பார்க்கலாம். அப்படியே ஒரு நாளப்போக்கில் வந்து அப்படியே ஸ்லோ டவுன் ஆகி ஓகே இது போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்திருந்தா, இந்த இடத்துல ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, நீ மறுபடியும் ஆதியில் செய்ததை செய், இல்லை என்று சொன்னால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தண்டை அதனிடத்திலிருந்து நீக்கி விடுவேன். அப்போ மனம் திரும்பாம நான் அதே மாதிரி ஒரு இருதய கடினத்துக்குள்ள போய்விட்டால் நான் இந்த ஒரு ஆபத்து எனக்கு இருக்குது, விளக்கு தண்டை நீக்கி விடுவேன்னு சொல்றாரு. கேண்டில் ஸ்டாண்ட் will be ரிமூவ்டுங்கிறாரு. அப்போ என்ன, அவருடைய பிரசன்னம் அங்கிருந்து நீங்கிவிடும் என்பது. அப்போ இந்த காரியத்தை நம்ம காணுகிற பொழுது நம்ம இன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ள ஒரு மன மகிழ்ச்சியோடு, கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிற ஒவ்வொன்றிலும் சந்தோஷத்தோடு அவருக்கு ஸ்தோத்திரத்தை செலுத்தி, அதே மாதிரி நான் வந்து நீதியின் வசனத்தில் நடந்து அவருக்கு பிரியமானதையே நான் சிந்தித்து, அவருக்குள்ள நான் தொடர்ந்து பிரயாசத்தோடு எனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளையும் நோக்கி நான் நடந்து கொண்டிருக்கிற பொழுது சமாதானத்தின் தேவன் நம்ம ஒவ்வொருவரோடும் கூட இருப்பார். நம்ம இருதயத்தை சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நிரப்புவார். நம்ம எப்படிப்பட்டவங்களா இருப்போம்? மற்றவர்களுக்கும் ஒரு ஆசீர்வாதமாக இருப்போம். நம்முடைய வாழ்க்கையும் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தருக்குள்ள மற்றவர்களுக்கும் நம்ம ஒரு ஆசீர்வாதமாக இருப்போம் என்பதுதான். ஆமென்.